பொடி தன்னனா நின தன்னானே, பொடி தன்னனா நின தன்னானே, பொடி தன்னனா நின தன்னானே, பொடி தன்னனா நின தன்னானே. அடி காரு போறத பாருங்கள, காரு கதறி போறத பாருங்கள. அப்படி காருக்குள் இருக்கு மாரியம்மனி கண்ணாடி மின்னல பாருங்கள. அப்படி காருக்குள் இருக்கு மாரியம்மனி கண்ணாடி மின்னல பாருங்கள. அப்படி ஆன போறத ஐயா ஆன போறத பாருங்கள, ஆனா அசஞ்சு போறத பாருங்க. அப்படி ஆனையில் இருக்கு மாரியம்மனின் அழகு மின்னல பாருங்கள. அப்படி குதிரை போறத பாருங்கள, குதிரை குதிச்சு போறத பாருங்கள. அப்படி குதிரை போறத பாருங்கள, குதிரை குதிச்சு போறத பாருங்கள. அப்படி குதிரையில் இருக்கு மாரியம்மன் குலவ சத்தத்தை போடுங்கள. ஒரு தன்னனா.
சாமி புள்ள விழுகுது சாமி, புள்ள விழுகுது சாமி, அந்த புள்ள விழுகுது சாமி.
எங்கடா எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரித்தா அப்பா.
ஏய்,
ஏய் வந்திருக்கிறது யாரு சாமி?
வந்திருக்கிறது யாரா?
யாரு?
முத கைய மாத்திரம் அயோக்கியப்படுகளா.
ஐயோ எங்க பிடிக்கிறாங்க பாரு சாமி.
வந்திருக்கிறது யாருன்னு கேட்கிற.
வந்திருக்கிறது யாரு சாமி?
நான் தான்டா பிள்ளையாரப்ப வந்திருக்கேன்.
பிள்ளையார் தும்பிக்கையா காணா.
கீழே இருக்கேன், குடத்துக்குள்ள மறைச்சிட்டாங்க.
எதை மறைச்சிட்டாங்களா?
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல, பெருச்சாலியும் இல்ல, நான் தான்டா கருங்குளத்து முனி.
அப்புறம் முனியா?
ஆமாப்பா,
முனின்னா கருங்குளத்துனா கடப்பாறை முனியா? கருங்குளத்து முனியா?
கடப்பாறை முனி.
கடப்பாறை முனி.
என்னப்பா குறை?
என்னையா? இருங்க மூச்சு வாங்குது. அந்த புள்ள நிக்குது இல்ல, அந்த அந்த புள்ள நிக்குது இல்ல.
நீ மூச்சு வாங்குறதுக்கு இளங்குடி வாங்குறதுக்கெல்லாம் சாமி நிக்காது, நரம் வந்துருவாங்க.
நான் உன் இளங்குடி அறுத்து அடிச்சுட்டு போயிருவேன், அதை பாத்துக்க.
ஆமாப்பா. என்னப்பா குறை?
அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகி போச்சு.
சரிப்பா.
ஒரு புழு பூச்சி எதுவுமே இல்ல.
புருஷன் எங்க இருக்கான்?
வெளிநாட்டுல இருக்கான்.
எத்தனை வருஷத்துக்கு இருக்க வருவான்?
4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவேன்.
4 வருஷத்துக்கு ஒரு மயிலாடி புள்ள இருக்கான்.
உறக்காதா?
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணு, புழு பூச்சி 2000.
என்ன செய்யணும்?
நைட்டு 1 மணிக்கு முள்ளுங்கிட்டு போகக்கூடாதுங்கிட்டு கூடாது, சென்டர்ல நிக்கணும்.
1 மணிக்கு சென்டர்ல நிக்கணும்.
1 மணிக்கு நல்ல லக்ஸு சோப்பிட்டு குளிச்சு, கெட்டையில பேச ஒட்டு மசு அந்த உயரப்புறான்.
1 மணிக்கு. ஏன் இந்த ஹமா மெடிமிக்ஸ் வந்துருச்சு.
லக்ஸு சோப்பிட்டு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
சரி, விரிச்சு போட்டு மல்லிகைப்பூ வச்சு.
எத்தனை முழம்?
எத்தனை முழம்?
எத்தனை முழம்?
ஏய்
2 முழம் மல்லிகை போச்சு. என் சன்னதிக்கு வர சொல்லுப்பா.
வந்தா
என் சன்னதி திறந்தடக்கம். கடப்பாறை மணி போட்டு அனுப்புவான்டா.
என்ன சாமி
விபூதியடா. அப்படியே சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொன்னாரு.
போட்டு சரி
புழு பூச்சி வந்துடும்.
சாமி.
புழு பூச்சி நேரம் கேட்டிய வாங்கத்தான்.
என்ன சாமி?
இது என்னது சாமி?
எங்க போனாலும் சன்னதிக்கு 90 ஓட்டு தான் போடுறது. உனக்கு போன மாசம் தானே கல்யாணம் ஆச்சு?
ஆமா.
உடனே பிள்ளை வர்றதானே மினி பசானி கேட்டவன வர
உடனே தான் வேணும்.
சாமியே கையை பிடிக்கிற லைன் பண்றியா கருப்பணியே?
சாமி ஏன் அப்புறம் என்ன சாமி, அப்புறம் என்ன சிண்டையா பிடிக்க முடியும்?
ஓடிரு.
சரி தம்பி நீங்க வாங்க. இல்ல இந்த பிள்ளையா? வாங்க.
ஆமாப்பா.